திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் காமத்துப்பால். இயல் களவியல்.
அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று ஒன்று. கண்டுகேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. கண்டுகேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. விளக்கம்: கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐந்து புலன்களாகிய இன்பங்களும் ஒளி பொருந்திய வளையல் அணிந்த இவளிடத்தில் உள்ளன. அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இரண்டு. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன் நோய்க்குத் தானே மருந்து. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன் நோய்க்குத் தானே மருந்து. விளக்கம்: நோய்களுக்கு மருந்து வேறு பொருள்களாக இருக்கின்றன. ஆனால் அணிகலன் அணிந்த இவளால் வளர்ந்த நோய்க்கு இவளே மருந்தாக இருக்கின்றாள். அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று மூன்று. தாம்வழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. தாம்வழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. விளக்கம்: தாமரை கண்ணனுடைய உலகம் தாம் விரும்பும் காதலியரின் மெல்லிய தோள்களில் துயிலும் துயில் போல் இனிமை உடையது. அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று நான்கு. நீங்கின் பெருகும் குறுகுங்கால் தன் என்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். நீங்கின் பெருகும் குறுகுங்கால் தன் என்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். விளக்கம்: நீங்கினால் சுடுகின்றது, அணுகினால் குளிர்ச்சியாக இருக்கின்றது. இத்தகைய புதுமையான தீயை இவள் எவ்விடத்தில் இருந்து பெற்றாள்? அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐந்து. வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். விளக்கம்: மலரணிந்த கூந்தலை உடைய இவளுடைய தோள்கள் விருப்பமான பொருள்களை நினைத்து விரும்பிய பொழுது அவ்வப்பொருள்களைப் போலவே இன்பம் செய்கின்றன. அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று ஆறு. உருதோறு உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். உருதோறு உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். விளக்கம்: பொருந்து போதெல்லாம் உயிர் தளிர்க்கும் படியாக தீண்டுதலால் இவளுக்கு தோள்கள் அமிழ்தத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று ஏழு. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. விளக்கம்: அழகிய மா நிறம் உடைய இவளுடைய தழுவுதல் தம்முடைய வீட்டிலிருந்து தாம் ஈட்டிய பொருளைப் பகிர்ந்து கொடுத்து உண்டார் போன்றது. அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எட்டு. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை பூழப்படா முயக்கு. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை பூழப்படா முயக்கு. விளக்கம்: காற்று இடையறுத்துச் செல்லாதபடி தழுவும் தழுவுதல் ஒருவரை ஒருவர் விரும்பிய காதலர் இருவருக்கும் இனிமை உடையதாகும். அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று ஒன்பது. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். விளக்கம்: ஊடுதல், ஊடலை உணர்ந்து விடுதல், அதன்பின் கூடுதல் ஆகிய இவை காதல் வாழ்வு நிறைவேறப் பெற்றவர் பெற்ற பயன்களாகும். அதிகாரம் நூற்று பதினொன்று புணர்ச்சிமகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பத்து. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. விளக்கம்: செந்நிற அணிகலன்களை அணிந்த இவளிடம் பொருந்துந்தோறும் காதல் உணர்தல் நூற் பொருள்களை அறிய அறிய அறியாதமை கண்டார் போன்றது. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.